டொரண்டோவிலே ஒரு எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கின்றது. சமூக ஊடகங்களில் வேகமாக பரவி வரும் சில ஆபத்தான சவால்களால் மாணவர்கள் தீக்காயங்களுக்கு உள்ளாவதும் மடிக்கணினிகள் அதிக வெப்பமாகி சேதமடைவதும் எலக்ட்ரிக்கல் அவுட்லெட்ஸ் அதாவது மின் இணைப்புகள் பழுதடைவதும் அதிகரித்து வருவதாக டொரண்டோ கத்தோலிக்க பாடசாலை சபை Toronto Catholic District School Board பெற்றோர்களுக்கு கடுமையான எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றது. குறிப்பாக 13 வயது மாணவர்களிடையே பிரபலமாகி வரும் பேப்பர் கிளிப் சவால், அதாவது பேப்பர் கிளிப் சேலஞ்ச் என்கின்ற பெயரிலே நடக்கின்ற ஒன்று, அதே போல குரோம்புக் சேலஞ்ச் மற்றும் சீனியர் அசாசின் சவால், இந்த மூன்றுமே ஆபத்தான சவால்களாக பாடசாலை சபையால் எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. இதனுடைய பின்னணியை பார்த்தோமாக இருந்தால் இந்த சவால்களிலே ஈடுபடுகின்ற மாணவர்கள் அவற்றை வீடியோவாக பதிவு செய்து இணையதளத்தில் பதிவேற்றுவதோடு மற்றவர்களையும் அதை செய்யுமாறு தூண்டுவது அதிகாரிகளிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதனுடைய விபரீதங்களை பார்த்தோமாக இருந்தால் முதலிலே பேப்பர் கிளிப் சவாலை பற்றி பார்ப்போம். அதாவது மாணவர்கள் சார்ஜர் அல்லது வேறு ஏதாவது உலோகப் பொருளை மின் இணைப்பியில் செருகி பின்னர் அதன் முனைகளில் நாணயத்தை விழச் செய்து மின் தீப்பொறிகளை உருவாக்குகின்றனர். இது தீ விபத்துகளுக்கும் கடுமையான காயங்களுக்கும் வழிவகுக்கும். இரண்டாவது விடயம் குரோம்புக் சவால், அதாவது மாணவர்கள் பேப்பர் கிளிப்புகள் அல்லது பென்சில்கள் போன்ற மின் கடத்தக்கூடிய பொருட்களை மடிக்கணினிகளின் USB சுழற்களிலே செலுத்தி மின் சுற்றை சேதப்படுத்துகிறார்கள், அதாவது ஷார்ட் சர்க்யூட் செய்கிறார்கள். இதனால் மடிக்கணினி அதிக வெப்பமடைந்து தீப்பிடிக்கும் அபாயம் ஏற்படுவதுடன் மாணவர்களுக்கு தீக்காயங்களும் ஏற்படக்கூடும். அடுத்தது சீனியர் அசாசின் சவால், அதாவது மாணவர்கள் பொது இடங்களில் விளையாட்டு துப்பாக்கிகள், தண்ணீர் துப்பாக்கிகள் அல்லது நெருப்பு ரக துப்பாக்கிகளை கொண்டு ஒருவரை ஒருவர் எலிமினேட் செய்ய முயற்சிக்கிறார்கள். நிஜ துப்பாக்கி என தவறாக அது சமூகத்திலே கருதப்பட்டால் இது அவசர நிலை பதிலளிப்புக்கு வழிவகுக்கும். சில வேளைகளில் திடீர் குழப்ப நிலை காரணமாக போலீசார் பாதுகாப்புக்காக துப்பாக்கிகளை பயன்படுத்த வேண்டிய சூழல் ஏற்படும். அப்போது இழப்பு மிக மோசமானதாக இருக்கும் என்பதும் பிரதானமாக இருக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த நடவடிக்கைகளில் மாணவர்களின் மற்றும் முழு பாடசாலை சமூகத்தின் சுகாதாரமும் பாதுகாப்பும் கேள்விக்குறியாக்கி இருக்கின்றது. இவை கடுமையான ஆபத்துகள் விளைவிக்கும். ஆகவே கவனமாக இருங்கள் என்று டொரண்டோ கத்தோலிக்க மாவட்ட பாடசாலை சபை அனுப்பியுள்ள கடிதத்திலே குறிப்பிடப்பட்டுள்ளது. மின் இணைப்பிகளில் முறையற்ற விதத்திலே தலையிடுவது மிகவும் ஆபத்தானது. இது தீ விபத்துகளை ஏற்படுத்தலாம், அவசர சேவைகளை அழைக்க நேரிடும், கடுமையான காயங்களுக்கும் வழிவகுக்கும், உயிராபத்தை விளைவிக்கும். மேலும் டொரண்டோ மற்றும் ஹாமில்டன் பகுதிகளில் உள்ள காவல்துறை மற்றும் தீயணைப்பு சேவைகள் இது குறித்து கடுமையான எச்சரிக்கைகளையும் விடுத்துள்ளன. மேலும் கடுமையான உடல்நல பாதிப்புகள், சொத்து சேதம் என்பதற்கு அப்பால் குற்றவியல் குற்றச்சாட்டுகளையும் மாணவர்கள் இதனால் சந்திக்க வேண்டிய சாத்தியக்கூறுகளும் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதேவேளை இன்னொரு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது கடும் நடவடிக்கை பாயும் என்கின்ற ஒரு எச்சரிக்கை. பாடசாலைகளால் வழங்கப்படும் கருவிகள் அல்லது பாடசாலை கட்டடங்களில் உள்ள மின் இணைப்புகளில் முறையற்ற தலையீடுகள் போன்றவற்றை செய்தால், இந்த ஆபத்தான நடவடிக்கைகளை செய்தால் நிச்சயமாக இதில் ஈடுபடும் மாணவர்கள் இடைநீக்கம் உள்ளிட்ட ஒழுங்கு நடவடிக்கைகளை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் சேதங்களுக்கு பெற்றோர் பொறுப்பேற்க வேண்டியிருக்கும் என்றும் எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே டொரண்டோ கத்தோலிக்க மாவட்ட பாடசாலை சபை மாணவர்கள் சிலரை இடைநீக்கம் செய்துள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதாவது சில மாணவர்கள் இந்த நடவடிக்கைகளிலே ஈடுபட்டு காயமடைந்திருக்கிறார்கள் என்றும் அவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சவால்கள் ஆபத்துக்களாக இருப்பது பலரும் அறியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. இதனுடைய விளைவுகள் குறித்து தங்கள் பிள்ளைகளுடன் பேசுமாறு பெற்றோர் வலியுறுத்தப்படுகிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. டொரண்டோ மாவட்ட பாடசாலை சபையிலும், அதாவது டொரண்டோ டிஸ்ட்ரிக்ட் ஸ்கூல் போர்டிலும் சில அதிபர்கள் சீனியர் அசாசின் சவால் குறித்த கவலைகளை தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் பேப்பர் கிளிப் அல்லது குரோம்புக் சவால்கள் குறித்த அறிக்கைகள் எதுவும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்று சபை கூறுகிறது. கடந்த வாரம் ஒன்டாரியோ தீயணைப்புத்துறை ஆணையர், அதாவது ஒன்டாரியோ ஃபயர் மார்ஷல், குரோம்புக் சவால் ஏற்கனவே தீ விபத்து சம்பவங்களுக்கு வழிவகுத்துள்ளது என்று கூறியிருக்கின்றார். இது தொடர்பாக உங்கள் 13 வயது பிள்ளைகளுடன் பேசுங்கள். இது மோசமான ஒரு யோசனை என்பதை விட இது ஒரு தீவிர தீ ஆபத்து என்று அவர்களுக்கு புரிய வையுங்கள் என்று தீயணைப்புத்துறை ஆணையர் அலுவலகம் தன்னுடைய ட்விட்டர் தளத்திலும் பதிவிட்டிருக்கின்றது. பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் சமூக ஊடக செயற்பாடுகளை கண்காணிப்பதும் அவர்கள் ஆபத்தான சவால்களில் ஈடுபடுவதால் ஏற்படும் விளைவுகள் குறித்து அவர்களுக்கு எடுத்துரைப்பதும் மிகவும் அவசியமான ஒரு விடயம் என்பதை நம்முடைய நேயர்களுக்கு நாங்களும் சேனல் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். நேயர்களே, இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம்.